மாகாண சபைகள் சிலவற்றில் ஆட்சி மாற்றம் நிகழுமா? இந்த கேள்வி தற்போது அரசியல் அரங்கில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. மத்திய மாகாண அமைச்சர் பதவியை பிரமித்த பண்டார தென்னகோன் ராஜினாமா செய்ததை அடுத்தே மாகாண சபைகளின் ஆட்சி மாற்றம் தொடர்பில் அதிக அளவில் பேசப்பட்டு வருகின்றது. எதிர்வரும் செப்டம்பர் மாதம் பதவிக்காலம் நிறைவு பெறவுள்ள வடமத்திய மாகாண சபையில் 33 ஆசனங்கள் உள்ளன. இதில் தற்போது 21 ஆசனங்கள் ஆளும் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பிற்கும், 11 ஆசனங்கள் ஐக்கிய தேசிய கட்சிக்கும், ஒரு ஆசனம் மக்கள் விடுதலை முன்னணிக்கும் உள்ளன. 2012ஆம் ஆண்டு இறுதியாக இந்த மாகாண சபைக்கான தேர்தல் நடைபெற்றிருந்தது. மாகாண சுகாதார அமைச்சராக பதவி வகித்த KA நந்தசேனவை அமைச்சர் பதவியிலிருந்து விலக்கி எம் ஹேரத்திற்கு அந்த பதவி வழங்கப்பட்டதை அடுத்து ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பை பிரதிநிதித்துவப்படுத்தும் 21 உறுப்பினர்களில் 17 பேர் சுயாதீனமாக செயற்பட தீர்மானித்துள்ளனர். மாகாண சபையில் 17 உறுப்பினர்கள் சுயாதீனமாக செயற்படுவதற்கு தீர்மானித்துள்ள நிலையில் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பிற்கு 4 ஆசனங்களும், ஐக்கிய தேசிய கட்சிக்கு 11 ஆசனங்களும், மக்கள் விடுதலை முன்னணிக்கு ஒரு ஆசனமுமாக தற்போதைய நிலை காணப்படுகின்றது. இதற்கமைய சுயாதீனமாக செயற்பட தீர்மானித்த அணிவசம் மாகாண சபையின் பெரும்பான்மை உள்ளது. அவர்கள் இன்று மாகாண ஆளுநரின் உத்தியோகபூர்வ இல்லத்திற்கு சென்று முதலமைச்சர் பேஷல ஜெயரத்னவிற்கு எதிரான சத்திய கடதாசிகளை சமர்ப்பிக்க முயன்றனர். எனினும் ஆளுநர் BP Dissanayake அதனை ஏற்பதற்கு மறுப்பு தெரிவித்துள்ளார்.
ආණ්ඩුකාරවරයාට මෙවැනි දිවුරුම් ප්‍රකාශ ප්‍රතික්ෂේප කරන්න පුළුවන්.
அதனை ஏற்றுக்கொள்ளாது நிராகரிப்பதற்கான பூரண அதிகாரம் ஆளுநருக்கு உள்ளது.
ප්‍රතික්ෂේප කරාට පස්සේ තත්ත්වයක් ඉතාම පැහැදිලි.
இந்த இடத்திலேயே சிக்கலும் எழுகின்றது.
ඒකට හේතුව තමයි කවදාවත් ඉදිරිපත් කරත් ඒක ප්‍රතික්ෂේප කරන්න පුළුවන්.
அத்தகைய சந்தர்ப்பத்தில் அந்த கோரிக்கையை நிராகரிப்பதற்கான அதிகாரம் ஆளுநருக்கு உள்ளது. அடுத்த வாய்ப்பு என்னவெனில், ஆளுநர் ஜனாதிபதியுடன் கலந்து ஆலோசித்து மாகாண சபையை கலைக்க முடியும்.
එතකොට එතනදී බල අරගලයක් ඇති වෙනවා. මොකද කිසිම ප්‍රඥප්තියක් පළාත් සභාවේ සංවර කරගන්න බැහැ.
மாகாண சபையை நடத்திச் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டால் அந்த நடைமுறையை கையாள முடியும்.
කිසිම මූල්‍ය ප්‍රතිපාදකරණයට රිට්.